Hi guys, welcome back to my channel. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா PILLAYARPATTI kovil தாங்க வந்திருக்கோம். இந்த PILLAYARPATTI எதற்கு ஃபேமஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையாருக்கு தமிழகத்திலேயே மிக சிறந்த ஒரு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா PILLAYARPATTI தான் சொல்லுவாங்க. இது வந்து எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரைக்குடி பக்கத்தில், அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்க பிள்ளையார்பட்டின்ற ஒரு ஊரில் தான் இந்த PILLAYARPATTI kovil அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற ஒரு கோயில்னே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் இலவச அன்னதானமும் கொடுத்துட்டு இருக்காங்க தினம்தோறும். அதாவது டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்ட் மூலியமா இலவச அன்னதானம் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. அது எங்கன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசாக வெளியூர்லேருந்து இங்கே வர்றீங்க புண்ணிய ஸ்தலத்துக்கு, நல்ல சாமி மேலே பக்தி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும் PILLAYARPATTI எங்கே இருக்குன்னு. இங்கே வந்து எங்கே ஸ்டே பண்ணலாம், ஏன்னா ஃபேமிலியாக வந்து ஸ்டே பண்ணுறதுனா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்க்குற விஷயங்கள் இருக்கும். ஸோ எங்கே ஸ்டே பண்ணலாம், ஸ்டே பண்ணுற இடத்துலேயே ஃபுட்டும் ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எங்கன்னு பார்க்க போகிறோம். சப்போஸ் ஒருவேளை நீங்கள் அன்னதானம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிள்ளையார்பட்டியில் என்னென்ன இடங்கள்லாம் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இந்த வீடியோ போக போகுது, வீடியோ முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பிள்ளையார்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சிறப்பம்சம் இருக்குது. அதாவது குடைவரை கோயில்கள் இருக்குது இங்கே நிறைய. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம காமிக்க போகிறோம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கதான் நம்மளுடைய PILLAYARPATTI kovil. ரொம்பவே பெரிய கோயிலுங்க. பார்க்க உங்க சின்னதாக இருக்குங்க ஃப்ரண்ட் சைடு, ஆனால் ரொம்பவே பெரிய கோயில். பிள்ளையாருக்கான மிக சிறந்த ஒரு கோயில் இந்த கோயில் தான் தமிழகத்திலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரசாதம் வாங்கிக்கலாம், பக்கத்தில் கடை நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள வீடியோலாம் சாமி எடுக்கக்கூடாது, எடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபோனை பறிச்சு வச்சுருவாங்க. ஸோ அதனால் நான் வெளியே மட்டும் ஓவராலாக காமிச்சிட்டு போகிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் சனிக்கிழமை வந்து ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. சபரிமலை சீசனால சபரிமலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு தான் போவாங்க.
இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய கால்களை தண்ணி எப்பயுமே 24 ஹவர்ஸ் வந்துக்கிட்டு இருக்கும். கால்களை கழுவிட்டு போங்க.
இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. அதான் அந்த சைடு வந்து சாமி பார்க்க போகலாம். இந்த பக்கமும் நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம், மீன் பார்க்க போகிறோம். இது வந்து மீன் ரொம்பவே அதிகமாக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க, ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அந்த தண்ணி எவ்வளோதான் வத்துனாலும் இந்த மீன் வந்து ரொம்ப பெரிய பெரிய மீனாக இங்கே வந்து வளர்க்குறாங்க. இது வந்து இது வரைக்கும் யாரும் பிடிச்சி விற்றதும் கிடையாது. இது வந்து கோயில் மீன் சொல்லுவாங்க. அதான் பார்க்க போகிறோம். வாங்க, கூட்டத்தை பார்க்கலாம். ரொம்பவே கூட்டம் அதிகமாக இருக்குது சபரிமலை சீசன்னால. நீங்கள் இன்னும் நாட்கள் கடற்கடக்க கூட்டம் அதிகமாக இருக்கும். மீன் தெரியுதா உங்களுக்கு? இப்போ இது கலர் மீனால உங்களுக்கு ஈஸியாக தெரியுது. மற்றபடி மீன் நிறைய பெரிய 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 மீன்லாம் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போகிற முக்கிய காரணம் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரதுக்குன்னா மீன் பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. பெரிய நிறைய நிறைய மீன் பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? நிறைய மீன் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த கோயில் இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வத்தவே வத்தாது. எனக்கு தெரிஞ்சு இந்த தண்ணி ரொம்ப நாளாக இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி வத்துற மாதிரி இருந்தாலும் மழை வந்து ஃபுல்லாயிரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. ஏன்னா மீன் அவ்வளோ சீக்கிரம் பிடிக்க மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் பிடிச்சதில்ல, பிடிக்கிறாங்களா பிடிக்கலன்னு நமக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு நான் இந்த லோக்கலாக தான் இருக்கும். அதனால் எங்களுக்கு வந்து இந்த கோயில் எதற்கு ஃபேமஸ் நாங்கள் எங்களை கேட்டால் சொல்லுவோம், மீன் நிறைய இருக்கும்பா, அந்த கம்மா அந்த தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வர்றவங்க போகிறவங்களாம் அந்த மீனுக்கு நிறைய ஃபுட்டு கொடுக்குறனால சாப்பாடு பஞ்சம் இந்த மீன்களுக்கு இல்லை. ஸோ அதனால் ரொம்பவே ஆரோக்கியமாக நல்லா பெரிய பெரிய மீனாலாம் இருக்கும். இதை விட பெரிய மீன்லாம் இருக்குது. நம்ம அடுத்து அந்த பக்கமே பார்க்கலாம்.
நம்ம அடுத்ததாக எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ட்ரஸ்ட் மூலியமாக அன்னதானம் நடத்திக்கிட்டு இருக்காங்க PILLAYARPATTIயில். இந்த அன்னதானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 365 நாளும் இங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் இந்த கியூவை பார்க்கலாம், இங்கே தான் அன்னதானம் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வரணும்னு சொல்லி நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இங்கே சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நான் நிறைய தடவை இங்கே சாப்பிட்ருக்கேன். ஸோ இப்போ ரொம்பவே கூட்டம் வந்ததுனால நம்மளால் சாப்பிடாம நம்ம நகர்ந்து போயிட்டுருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இது கோயிலேருந்து வர வழியில தான் இருக்குது. நீங்கள் காட்டுறேன், நீங்கள் லொக்கேஷன் பார்த்து வந்துடுங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற நினைக்கிறீங்க, கோயிலில் சாப்பிட்டா ரொம்ப புண்ணியம்னு நினைப்பீங்க, நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடை வீதி. இப்போ கவர்மெண்ட் பஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள PILLAYARPATTIக்கு அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் தாராளமாக அந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் நீங்கள் வந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூரில் இருக்கீங்க, காரைக்குடியில் இருக்கீங்க அப்படின்னா PILLAYARPATTIக்குனே பிரத்யேகமாக PILLAYARPATTI கோயில் வாசல்லே உங்களை இறக்கி விடுற மாதிரி பஸ்ஸுகள் நிறைய ஓடிட்டுருக்கு. அந்த பஸ்ஸை நீங்கள் பயன்படுத்தி PILLAYARPATTIக்கே வந்துக்கலாம். பஸ் ஸ்டாப்பில் இறங்கி நடந்து வர வேண்டிய அவசியமே கிடையாது. PILLAYARPATTIக்குள்ளேயே உங்களை இறக்கி விட்ருவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கடை வீதிகளுக்கு தான் போக போகிறோம். நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு குழந்தைகளுக்கு தேவையான விளையாட்டு பொருள்லேருந்து, உங்கள் வீட்டுக்கு வந்து கேலண்டர்லேருந்து, ஃப்ரேம், அதாவது சாமி ஃப்ரேம்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கடை வீதி வந்து இங்கே இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கடை வீதிகளில் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா PILLAYARPATTI புண்ணிய ஸ்தலத்தில் நீங்கள் ரொம்பவே பொருள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன், அதாவது PILLAYARPATTI அருகாமையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாப்பாடு கடை இருக்குது. சாப்பாடு வந்து எப்படி இருக்குன்னு தான் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் விலை அதிகம் தான். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாயும், அதாவது வெஜிடபிள் பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாயும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் அங்கே தான் போக போகிறோம். செல்வம் ஹோட்டல். இந்த ஹோட்டலோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா செல்வம் ஹோட்டல். உயர்தர ஹோட்டல்னு சொல்லி போட்டிருப்பாங்க, சைவ உணவகம்னு. அப்படிலாம் கிடையாதுங்க. சாப்பாடு ரொம்பவே ஆவரேஜாக தான் இருந்துச்சு. இங்கே நாங்கள் என்ன சாப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடும் ஒரு வெஜிடபிள் பிரியாணியும் சாப்பிட்டோம். சாப்பாடோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 80 ரூபாய்க்கும், வெஜிடபிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கும் கொடுத்துருந்தாங்க. வெஜிடபிள் பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சொல்கிற அளவுக்கு கிடையாது, ஓரளவு நல்லா இருக்குது. ஏன் இந்த இடத்துல நான் சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இந்த புண்ணிய ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு எங்கேயுமே கிடைக்காது, இங்கே மட்டும்தான். ரோட்டு ஓரத்தில் இருக்குது. பட் இங்கே கொஞ்சம் மற்ற கடையோட கம்பேர் பண்ணும்போது வெஜ்ஜு சாப்பாடு இங்கே சாப்பிடணும்னு நினச்சவங்க இங்கே சாப்பிடலாம். இங்கே என்னெல்லாம் கொடுத்தாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரசம், மோர், சாம்பார், அதுக்கப்புறம் பீட்ரூட்டு, அப்புறம் ஒரு கூட்டு ஒன்று கொடுத்தாங்க. சாப்பாடு ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லலாம். நான் வேறு ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கேன், அதனால் சைவ உணவை தான் சாப்பிடணும்னு சொல்லி இங்கே வந்து சாப்பிட்டேன். ஏன் வெளியே நல்லா இருக்குமே நினச்சிங்க அப்படின்னா வெளியே வந்து நான்வெஜ் வந்து பார்த்தீங்கன்னா சைவம் என்ன சமைக்கிறாங்களோ அதே இதில் தான் நான்வெஜ் அவங்க கொடுக்குறாங்க. முட்டை ஆம்லேட்லாம் போடுவாங்க. ஸோ அதனால் இது முழுக்க முழுக்க ஒரு உயர்தர சைவ உணவகத்துக்காண்டி நாங்கள் அதுக்கு தேடி கண்டுபிடிச்சி நான் இங்கே வந்திருந்தேன். அது மட்டும் இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்துலேயே இருக்குது. அதாவது நீங்கள் கடை வீதியில் நடந்து வந்துட்டு இருக்கும் போதே இந்த உணவகம் பெரிய போர்டு போட்டிருப்பாங்க. உயர்தர உணவகம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பட் அந்த அளவுக்குலாம் கிடையாது, ஒரு ஆவரேஜ் டேஸ்ட்டு தான். பட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூம்ஸு எங்கே ரூம் கிடைக்கும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PILLAYARPATTIக்கு ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கீங்க. நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேமிலியாக இருக்கவங்களா லாட்ஜில் போட்டு ரூம் எடுக்க முடியாது. இப்போ பேச்சுலராக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் லாட்ஜில் எடுக்கலாம். இப்போ நான் போகிற ரூட் உங்களுக்கு தெரியும். நேராக நீங்கள் ஆர்ச்சிலேருந்து வெளியே வந்து லெஃப்ட் எடுத்து நீங்கள் நேராக ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு 500 மீட்டர் வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக எவ்வளோ ப்ரைஸ் இருக்குமோ 1000 ரூபாயில இருந்து 1500 ரூபா வரைக்கும் ப்ரைஸ் இருக்கும். நீங்கள் பெட்டு 2 பெட்டுனா ஒரு அதுக்கேற்ற ரேட்டு, ஒரு பெட்டுனா அதுக்கேற்ற ரேட்டுன்னு சொல்லியிருக்கும். இந்த இடம் எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் ஆல்ரெடி ஒரு ரூம் போட்டு ஸ்டே பண்ணியிருக்கேன். எங்களுடைய ரிலேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. அப்போது நான் வந்து இங்கே ரூம் எடுத்து ஒரு நாள் இங்கே நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அதனால தான் இங்கே வந்து எனக்கு வந்து இவ்வளோ ப்ரைஸில் கிடைக்குதுன்னு தெரியும். இங்கே கீழே ஒரு ஹோட்டல் இருக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு அங்கங்கெல்லாம் அலைய வேணாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மேலே ஸ்டே பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கீழே இறங்குனோடனே உங்களுக்கு ஒரு உயர்தர வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்கும். நீங்கள் பயப்படலாம் வேணாம், கண்டிப்பாக இங்கே டேஸ்ட்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ஃபாரினர்ஸே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஹோட்டல் தாங்க. பார்க்க ரொம்ப ரிச்சாக தான் இருக்கும். ஆனால் ரேட்டெல்லாம் ரொம்பவே கம்மியாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஜ் ரெஸ்டாரண்ட்டு, பட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏசி உள்ளே இருக்கும். ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் PILLAYARPATTI வந்தீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் கண்டிப்பாக வந்து ஸ்டே பண்ணி சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
இப்போ PILLAYARPATTI வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் PILLAYARPATTIயில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இப்போ ஃப்ரீயாக அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, வருஷம் 365 நாளும் சனியோ ஞாயிறோ எல்லா நாளும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ரூம் வந்து கிடைக்குதுன்னு நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோ பண்ண முதல் காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எங்கே சாப்பாடு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் எங்கே வந்து ஒரு ஃபேமிலியாக வர்றாங்க, அந்த ஃபேமிலிக்கு வந்து ஏற்ற ரூம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்கீங்க. ஸோ இந்த ஏரியா நம்ம இருக்கனால நமக்கு நிறைய விஷயம் தெரியறனால அதை எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ அவ்வளோதான். இந்த அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வரும். இப்போ ஏன் நம்ம வந்து சாமியை பற்றி போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்பங்களுக்கு மாலை போட்டிருக்கேன், அதனால தவறான விஷயங்கள் எதுவும் நம்ம எடுத்து போடக்கூடாதுக்கான தான் இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா குபேரர் கோயில் போக போகிறோம். அதாவது இந்த PILLAYARPATTIயிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 2 கிலோமீட்டர்ல இருக்க அந்த குபேரர் கோயில், அங்கே போய் பார்க்க போகிறோம். அங்கே உள்ள விஷயங்களை பார்க்க போகிறோம். அங்கே ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த வீடியோ பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்க நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், டாட்டா, பை பாய்.